ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய புகைப்படத்தை ஒருவர் அவர் அதனை ஏன் வைத்திருக்கிறார், அவர் அதனை ஏன் வைத்துள்ளார் என்றும் எதற்காக வைத்துள்ளார் என்றும் அதை வைத்து என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்றும் அதை சொல்லத்தான் உன் அம்மா உனக்கு சொல்ல வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம் என்னுடைய புகைப்படம் வேறு ஒருவருக்கு எப்படி கிடைத்தது என்று. என் குழந்தையே, அதையும் உனக்கு நான் சொல்லி சொல்கின்றேன். அதற்கு முன்பாக நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை பயமுறுத்துவதற்காக எந்த ஒரு செய்தியும் கொண்டு வரவில்லை என்று என் குழந்தைக்கு அதனால் ஏதேனும் சிறு பிரச்சனைகள் இருக்கிறது, அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எந்த ஒரு விஷயமும் உன்னிடம் கொண்டு ஓடி வருகிறேன். ஆனாலும் உனக்கு நான் சொல்வது என்னவென்றால், எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதற்கான தீர்வினை உன் அம்மா நான் உனக்கு தருவேன் என்பதற்காகத்தான் எந்த பிரச்சனையும் உன்னை தொடாமல் நான் பார்த்து கொள்வேன் என்று உறுதி வாக்கினை நான் உனக்கு தந்துள்ளேன் அல்லவா? அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் என்ன நடந்தாலும் அதை பற்றி நீ பயம் கொள்ள தேவை கிடையாது. உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார். அவர் அந்த புகைப்படத்தை வைத்திருப்பது உன்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். அது மட்டும் அல்லாமல் உனக்கு தேவையில்லாத செய்வினை செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர் அதை வைக்கவில்லை. அதனால் உன்னுடைய புகைப்படம் இருக்கிறது என்று சொன்னவுடன் நீ அதை நினைத்து பயந்து விடாதே. உனக்காக அவர் ஒரு காலத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தவர், உனக்காக தன் உயிரை கூட கொடுக்க தயாராக இருந்தவர். ஆனால் இப்பொழுது சூழ்நிலை மாறிவிட்டது. சூழ்நிலை கை மாறும் பொழுது அவருடைய மனநிலையும் மாறிவிட்டு முன்பு இருந்த அன்பு இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது என்கின்றது. அதுபோல ஒரு உணர்வு ஏற்பட்டு விட்டது அவருக்கு. என் குழந்தை யாராக இருப்பார், நம் மீது இத்தனை அன்பு வைத்தவர் என்று நீ நினைக்கலாம். வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை துணைதான். உன்னுடைய வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு முன்பாக அந்த வாழ்க்கை அழகாக இருந்ததா, இந்த வாழ்க்கை அழகாக இருக்கின்றதா என்று நீ யோசிக்கும் போது நிச்சயமாக ஒரே வார்த்தையில் முன்பு இருந்த வாழ்க்கைதான் நன்றாக இருந்தது என்று சொல்லி முடித்து விடுவாய். ஏனென்றால் அப்பொழுது பிரச்சனைகள் கிடையாது, என்னை பற்றிய சிந்தனையும் கிடையாது, நமக்கென்று எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது. அதனால் அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த வாழ்க்கை ஏகப்பட்ட பொறுப்புகள் இருக்கின்றது. அதனால் எந்நேரமும் சண்டைகள் சச்சரவுகள் என்று வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷம் இல்லாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது.
வாழ்க்கை துணை ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேச கூட நேரமில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் தனியாக இருக்கும் பொழுது உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து ஏதோ முணுமுணுத்து கொண்டிருக்கிறார் தான். இவர் அப்படி என்னத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று அவர் அருகில் சென்று கேட்டபொழுதுதான் எனக்கு புரிந்தது. அவர் உன் மீது இருக்கின்ற அன்பினை உனக்கு நேரடியாக காட்ட முடியாமல் உன்னுடைய புகைப்படத்தோடு பேசிக்கொண்டிருக்கிறார் என்று. ஏனென்றால் அவர் மனதில் உன் மீது அத்தனை அன்பு இருக்கிறது. ஆனால் அத்தனை அவருக்கு வெளிக்கொண்டு வர தெரியவில்லை. எந்நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் வீட்டில் இருந்து கொண்டே இருப்பதனால் அவரால் நிம்மதியாக பேசக்கூட முடிவதில்லை என்று வருத்தப்படுகின்றாய். நான் உன்னை எப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஒரு நிமிடம் கூட உன் கண்களிலிருந்து கண்ணீர் வராமல் எப்பொழுதும் புன்னகையோடு உன்னை பார்க்க வேண்டும் என்று உனக்கு நான் வாக்குறுதி கொடுத்தேன். உன்னை நான் நன்றாக பார்த்து கொள்வேன் என்று நான் உன்னிடம் அளித்த வாக்குறுதியை இப்பொழுது என்னால் காப்பாற்ற முடியவில்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அவர் என்னுடைய வேதனைகள் நியாயமானதாக இருந்தாலும் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் காலத்தின் சூழ்நிலைக்கு ஏற்ப எப்படி வாழ்க்கை மாறுகின்றதோ அதற்கு ஏற்றாற் போல தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நீ முதலில் நினைக்க வேண்டும். அவருடைய கஷ்டங்கள், அவரின் மனதில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீ சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் என் குழந்தை, நீ இந்த சூழ்நிலையில் எப்படி சமாளிக்க வேண்டும் என்று தான் நீ யோசிக்க வேண்டுமே தவிர அவரினுடைய வேதனையை நீ நியாயப்படுத்தக்கூடாது. நான் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றேன், எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி நீ அவரை தேற்ற வேண்டுமே தவிர ஆமா நான் இப்படித்தான் இருக்கின்றேன் என்று சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் உன்னை அப்படி வாழ வைக்க கூடாது என்று இருந்தால் நீ செய்வது சரியானால் நம்மால் வாழ வைக்க முடியவில்லையே, சந்தோஷமாக இருக்க வைக்க முடியவில்லையே என்று நீ மனதார வேதனைப்படும் மனதினை ஒரு பொழுதும் நீ காயப்படுத்தக்கூடாது. அவர் மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் ஒரு பொழுதும் இருந்தது இல்லை. உன் மீது ஆரம்பத்தில் எந்த அளவிற்கு அன்பு வைத்திருந்தாரோ அதைவிட அளவுக்கு அதிகமான அன்பினை இப்பொழுது வைத்துள்ளார். அதை வெளிப்படுத்தவும் தெரியாமல் அதை வெளிக்காட்டும் பொழுதும் சில சமயங்களில் பிரச்சனைகள் வருவதும் சண்டை சச்சரவுகள் வருவதும் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் உன்னுடைய புகைப்படத்தை பார்த்து உன்னிடம் என்ன பேச வேண்டுமோ அதையெல்லாம் அதனிடம் பேசிக்கொண்டிருக்கின்றார்.
நேரடியாக பேசும் பொழுது சில சமயங்களில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு விடுகின்றது. ஒருவருக்கொருவர் எப்பொழுதுமே எந்த விஷயத்தையுமே புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் இருந்து வருகிறது. அதற்கு காரணம் நம்முடைய உறவுகள் கிடையாது. நம்மை சுற்றி உள்ளவர்கள் நமக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்று அவர் வேதனைப்படுகிறார். குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எப்பொழுதும் தேவையில்லாத இடைஞ்சல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது சந்தோஷமான மனநிலை கூட வராமல் போய்விடுகிறது. எந்நேரமும் யாராவது ஒருவரை சமாளித்து கொண்டிருக்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் என் குழந்தை மனம் உடைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னோடு பேசுவதற்காக நேரம் கிடைக்காமல் இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய புகைப்படத்தை வைத்து அவர் உன்னை காண நிச்சயமாக உன் மீது இருக்கின்ற அன்பினை வெளிப்படுத்தத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாரே தவிர வேற எந்த ஒரு எண்ணமும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கை துணை உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு எத்தனை பெரியது என்று உன் அம்மா நான் உணர்ந்து கொண்டேன். உன் மீது இருக்கின்ற அன்பு அதிகமாக இருப்பதனால்தான் உனக்கு ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகளை கண்டு சகிக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். உனக்கு உதவியும் செய்ய முடியவில்லையே என்று நீ மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாம் சில காலம்தான். வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையும் மாறும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இந்த நிலையும் நமக்கு மாறும். இந்த நேரத்தை நாம் நம்பிக்கையோடு கடந்து போகலாம் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உனக்கு இருக்கின்ற தைரியத்தை உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு நிச்சயமாக நீ கொடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் மனமுடைந்து போகாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பிரச்சனைகள் இருப்பது என்பதை அதிகமாக வெளிப்படுத்தும் பொழுது அவரது மனநிலை பாதிக்கப்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக பிரச்சனைகளை அவரிடம் சொல்லாமல் இருக்க முடியுமா என்று நீ நினைக்கலாம். என் அன்பு குழந்தையே, சரியான நேரத்தில் பக்குவமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். அதை விடுத்து அதையே ஒரு பிரச்சனையாக ஆக்கிவிடக்கூடாது. எல்லோருடைய சூழ்நிலையிலும் இப்பொழுது இது போலத்தான் இருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே இங்கு சந்தோஷமாகவே இல்லை. எல்லோரது வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நீ முதலில் உணர வேண்டும். வாழ்க்கை துணை என்பது காலம் முழுவதும் உன்னை கைக்குள் வைத்து தாங்கி பாதுகாத்து கொள்பவர்கள் மட்டும் கிடையாது என்பதை நீ உணர வேண்டும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவளை அவர்கள் மாடாய் உழைக்கிறார்கள் என்பது நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
வெளியில் சென்று வீட்டிற்கு வருகின்றவர்களிடம் நிச்சயமாக அன்போடு பேச வேண்டும். ஐயோ பேசினால் சண்டை வந்து விடுமே என்று ஒரு பொழுதும் நினைக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னிடம் பேச முடியாமல் உன்னுடைய புகைப்படத்திடம் பேசிக்கொண்டிருக்கின்ற நிலைமைக்கு நீ ஆளாக்கி விட்டாயல்லவா? இனிமேல் அந்த நிலையை மாற்றி எப்பொழுதும் உன்னிடம் பேசினாலும் அதிக அளவு அன்பினை கொட்டி கொடுக்க நீ தயாராக இரு. உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நான் மாற்றிக் கொடுக்கிறேன் என்று உனக்கு உறுதியளிக்கின்றேன். இந்த வராகி அம்மா நம்பிக்கையோடு உன் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.